Welcome to our aanmeega kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா அருள்வாக்கில் தடங்கள் நீங்க சொல்ல வேண்டிய ஸ்லோகமாக பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். சிலருக்கு வாழ்வில் எதை செய்ய முயன்றாலும் ஏதாவது ஒரு விதத்தில் தடங்கள் உண்டாகும். அப்படி செய்து முடித்தாலும் அதை அனுபவிக்கும் பாக்கியம் கிடைப்பது இல்லை. இவ்வாறு காரிய தடங்கள் ஏற்படுவதற்கு முற்பிறவியில் செய்த பாவங்களே காரணம். முற்பிறவியில் நல்வினை பயன் இருக்குமானால் இப்பிறவியில் செய்யும் எல்லா செயல்களும் வெற்றியை தரும். அதுவே எதிர்மறையான செயல்களை சம்பந்தப்பட்டவர்களோ அல்லது அவர்களின் முன்னோரோ செய்திருந்தால் தடங்கள் ஏற்பட்டுவிடும். இதை ஒரு எளிய ஸ்லோகத்தின் மூலம் சரி செய்யலாம். ராமாயணத்தை இந்தியில் ராமசரிதமானஸ் என்ற தலைப்பில் துளசிதாசர் எழுதியுள்ளார். அதில் பாலகாண்டத்தில் வரும் பந்தவ் நாம ராம் ரகுபர்கோ ஹேது கிருசானு பானு ஹிமர்கோ பிதிஹரி ஹர்மய பேத் பிரான்சோ அகுண அனூபம் குண நிதான்சோ என்ற ஸ்லோகம் தடங்களை சீர் செய்யும். இதை சொல்ல முடியாதவர்கள் அதனுடைய பொருளை சொல்லலாம். ரகுநாதா, உன் நாமத்தை வணங்குகிறேன். அக்னி, சூரியன், சந்திரன் எல்லாமே அந்நாமத்தில் அடங்கியுள்ளன. ராமநாமத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்தியின் அம்சங்களும் உள்ளன. வேதத்தின் உயிர் நாடியும் நிர்குணமானவனும் நற்குணங்களின் இருப்பிடமாகவும் இருக்கும் ராமநாமத்தை போற்றுகின்றேன். இந்த ஸ்லோகத்தை சொல்ல எவ்வித விரதமும் இருக்க வேண்டியதில்லை. நேரம் காலமும் பார்க்க வேண்டியதில்லை. தினமும் 3 முறை தொடர்ந்து ஜெபித்து வந்தால் முன்வினை பாவம் நீங்கி அனுகூலம் உண்டாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது மகாபெரியவா அருள்வாக்கு.